தமிழ்நாடு பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இருக்கு. அதானே NCRB சொல்லுது, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ என்ன சொல்லுது? தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் 11.21% அதிகமாயிருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றம் 8.3% அதிகமாயிருக்கு. ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு பெண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை ஏவப்படுகிறதுன்னு தமிழ்நாட்டோட நிலைமை இருக்கிறதா NCRB சொல்லுது, தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து சொல்லுது. அப்படி தமிழ்நாட்டுல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்கலா சயின்டிபிக்கலா கவர்மெண்டோட ரெக்கார்ட்ஸ்ல ப்ரூவ் ஆயிருக்கும் போது யாருக்கு உங்க பாதுகாப்பு இருக்குன்னு பேசுறாங்க? இப்ப இந்த கோர்ட்டு நீங்க ஏன் போராடுறீங்கன்னு எங்களை கேட்கறாங்கல்ல, இதே கோர்ட்டு நம்ம பார்த்தோம்ல, ஈரோடு பக்கத்துல கல்லூரி மாணவிகள்ன்ற பேர்ல ஒரு 10-15 பேர் பதாகை பிடிச்சி நின்னாங்களா, என்ன போட்டிருந்தாங்க? நாங்க பாதுகாப்பு இருக்கோம் தமிழ்நாட்டுல இருந்து. எவ்வளவு மனசாட்சி இல்லாத ஒரு வக்ரம் பிடித்த ஒரு செயல். இதே தமிழ்நாட்டுல இந்த குழந்தைகளாட்டமே கல்லூரியில வந்து எங்க இருந்தோ பெற்றோரை விட்டு வந்து அந்த கல்லூரியோட பாதுகாப்புல தன்னோட வீடு போல நினைச்சு படிக்க வர ஒரு குழந்தை, அங்க அந்த குழந்தை வந்து கற்பழிக்கப்படுகிறாள். அந்த குழந்தைக்கு ஆதரவா நீங்க இருங்க. அதை விட்டுட்டு இல்ல நீங்க வந்து அந்த குழந்தைக்கு எதுவும் பேசவும் நீங்க விரும்பலன்னா கூட அமைதியா கூட இருங்க, நாங்க பாதுகாப்பா இருக்கோம்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க எல்லாம் வந்து புத்திசாலியா இருக்கீங்க, அந்த பொண்ணு முட்டாள்தனத்தினால பாதிக்கப்பட்டுச்சா? சோசியல் மீடியால இந்த மாதிரி ஒரு பரப்புரையை ஆளுங்கட்சியினர் பின்னிருந்து நகர்த்துகிறார்கள். நீ ஏன் அந்த இடத்துக்கு போன, படிக்க தானே போன, நீ ஏன் அந்த லவ் பண்ற, இந்த மாதிரியான விக்டிம் பிளேமிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த காலேஜ் வாசல்ல இந்த 15 பேர் மாணவிகள் வந்து பஸ் ஸ்டாப்ல வந்து பேனர் பிடிச்சி நின்னாங்களா, நாங்க பாதுகாப்பா இருக்கோம்னு, இவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அப்போ இவங்க வந்து இவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது பண்றதுக்கு?
அவங்களே தானா முன் வந்து பண்ணாங்கன்னு தான் சொல்றாங்க.
எப்படி காவல்துறை அதை மறுக்கல? அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, பல லட்சம் தொண்டர்களை உள்ள ஒரு கட்சி, அதோட பெண் பிரிவு, பெண்களான மகளிர் பிரிவு வந்து ஒரு போராட்டம் நடத்துகிறார்கள். முழுக்க முழுக்க அமைதி போராட்டம்ங்கிறது அவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அமைதி போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுக்குது.
இல்ல, பாமகவுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நாம் தமிழர், அதிமுகன்னு யாருக்குமே அனுமதி கொடுக்கல.
அப்ப என்ன நீங்க அரசாங்கம் நடத்துறீங்க? நீங்க எல்லாம் சரியா செஞ்சிருந்தீங்கன்னா இந்த எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய குற்றச்சாட்டு நீங்க எதிர்த்து பதில் சொல்லுங்க. நாங்க இதெல்லாம் நீங்க தப்பா செஞ்சேன்னு சொல்றோமா, அதை சரியா செஞ்சேன்னு நிரூபிங்க. நீங்க தான் ஏன் அப்படி கிட்டத்தட்ட பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவோட கைக்கூலியா இருக்கு. ஊடகவியலாளர்கள், முன்னாள் ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பல பேர் வந்து எல்லாம் திமுக ஆதரவான நாட்டில் தான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கவர்மெண்ட் கிட்ட DIPR இருக்கு இல்லையா, தகவல் மக்கள் தொடர்பு துறை இருக்கு. அதன் மூலமாக எதிர்க்கட்சி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நியாயமான விளக்கங்கள் நீங்க கொடுத்துட்டு போங்க. பாக்குற பப்ளிக் வந்து இவங்களுக்கு வேலை இல்லைன்னு பப்ளிக் முடிவு பண்ணிட்டோம்.